போராட்டம் போராட்டம் தான். இப்போ ரீசன்ட் டைம்ஸில் ஒரே போராட்டமாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்னன்னா லண்டனில் ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்திருக்கு. அந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு ஒரு நேம் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா யுனைட் the kingdom. போராட்டத்தை டாமி ராபின்சன் அப்படிங்கிறவர் தான் தொடங்கியிருக்காரு. இவர் வந்து ஒரு ரைட் விங் லீடர். இந்த டாமி ராபின்சனோட ஸ்பீச்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து, லண்டன் இந்த மாதிரி கண்ட்ரிக்கெலாம் வந்து மைக்ரன்ஸ்லாம் அதிகமாக வராங்க, இந்த அகதிகளாக போர்லாம் நடக்க நாட்டில இருந்து நிறைய பேர் வராங்க, அவங்களால இங்கே நிறைய பிரச்சனை இருக்கு. ஆல்ரெடி வந்து லண்டன்ல வந்து ஒரு சின்ன நாடு, சின்ன மக்கள் தொகை கொண்டது. அப்படி இருக்கும்போது இங்கே நிறைய வேற மைக்ரன்ஸாக வரும்போது எங்களால் இங்கே வாழ முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் தான் இந்த டாமி ராபின்சன். என்னதான் ஆன்டி மைக்ரன்ஸ்க்காக இந்த போராட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணாலும் இவங்களோட மெயின் டார்கெட் வந்து யார் அப்படின்னா இஸ்லாமியர்கள் தான். நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லலாம் ஒரு பர்சன்டேஜ் தான் லண்டன்ல இஸ்லாமியர்கள் இருந்தாங்க. ஆனால் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து இஸ்லாமியர்கள் தான் இருக்காங்க. எங்களோட மதம் கம்மியாக இருக்கு, எங்களோட கலாச்சாரம் கம்மியாக இருக்கு, எங்களுக்குன்னு இருக்கிற ஐடென்டிட்டி எல்லாம் போய் மைக்ரன்ஸாக வரவங்க வந்து அதை டேக் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. இமிகிரன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மெயினாக யாரை சொல்றாங்க அப்படின்னா இந்த இல்லீகலாக உள்ள வரவங்கள தான் சொல்றாங்க. அவங்களால எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கம்மியா இருக்கு, எங்களுக்கு இங்க விலைவாசி எல்லாம் ஜாஸ்தி ஆகுது, எங்களோட கலாச்சாரம் எங்களோட மதம் எல்லாம் கம்மியாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அவங்களோட மேஜர் ஆர்குமெண்டாவே இருக்கு. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து இந்த போராட்டத்துல கலந்துருக்கிறாங்க. இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் இப்படி மிகப்பெரிய எண்ணிக்கையில இங்க தான் ப்ரொட்டஸ்ட் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. மைக்ரன்ஸை சப்போர்ட் பண்றவங்களும் அண்ட் அவங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறவங்களும் அப்படின்னு ரெண்டு குரூப்பா தான் இந்த ப்ரொட்டஸ்ட் நடக்குது. இந்த ப்ரொட்டஸ்ட்ல we want our country back அப்படின்னு சொல்லிட்டு பதாகைகளை எல்லாமே வச்சிருக்காங்க. அண்ட் அதையுமே அவங்க ஸ்லோகனாவுமே சொல்லி கத்திட்டு இருக்காங்க. மிகப்பெரிய போராட்டம், தென் அவங்களுக்கு எதிராக எதிர் போராட்டம். இவங்களுக்கு நடுவுல போலீசாரும் நிறுத்தப்பட்டிருக்காங்க. இருபத்தஞ்சு போலீசார்களுக்கு காயமும் ஏற்பட்டிருக்கு. இவங்க சொல்ற மாதிரி லண்டன் முழுமையா இஸ்லாமிய நாடா மாறிடுச்சா அப்படின்னா ஆறு சதவீதம் யூகேல இஸ்லாமியர்களும் பதினைந்து சதவீதம் லண்டன்ல இஸ்லாமியர்களும் இருக்காங்க. அங்க இருக்க முக்கியமான பதவிகள் மேயர் எல்லாமே வந்து இஸ்லாமியர்கள் தான். ஆனா அவங்க வந்து டெமோக்ரஸில எலெக்ட் ஆகி வந்தவங்க தான். இன்னொரு சைட்ல இது எங்களோட உரிமை, நாங்க வரோம், அரசாங்கம் எங்களை அலோவ் பண்ணுது, நாங்க வந்து உங்க நாட்டுல வேலை செய்யறோம், அதுக்கு நாங்க வரியும் கட்டுறோம், அண்ட் எங்களோட மதத்தையும் எங்களோட கலாச்சாரத்தையும் நாங்க ஃபாலோ பண்றோம், அது வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்க வந்து இனவாதிகளா இருக்கிறீங்க அப்படின்ட்டு ஆப்போசிட் சைட்ல ப்ரொட்டஸ்டும் நடக்குது. லண்டன்ல முதல் முறையா இவ்வளோ பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்தாலும் உலகத்துல நிறைய இடங்கள்ல வந்தது போதும் அப்படின்னு சொல்றவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீ வா, நீ வா.